Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிறுநீரக கோளாறெல்லாம் சரி பண்ணக்கூடிய வாழைத்தண்டு பொரியல் ரெசிபி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாழைத்தண்டு பொரியலை நீங்கள் வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கும் போது உங்கள் சிறுநீரகத்தில் உள்ள கல் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அதை சரி பண்ணக்கூடிய சக்தி மிக அதிக அளவில் இந்த வாழைத்தண்டுக்கு இருக்குங்க. ஸோ அதனால் உங்கள் வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க குழந்தை எல்லாருக்குமே வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக இந்த வாழைத்தண்டு பொரியல் ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வாழைத்தண்டு பொரியல் எப்படி இந்த வாழைத்தண்டு கருக்காமல் இந்த வாழைத்தண்டில் இருக்கக்கூடிய நாரெல்லாம் எப்படி நீக்கலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வாழைத்தண்டு பொரியல் ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாழைத்தண்டில் இருக்க தோலெல்லாம் உரிச்சிட்டு நீங்கள் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் வந்து அருகாமனையில் அறுத்து காமிக்கிறேன்ல, அது மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் நறுக்கும்போது இந்த மாதிரி நார் வரும். அப்படி நார் வந்துச்சு அப்படின்னா இப்படி கையில் விரலில் சுற்றி இந்த பக்கத்தில் இருக்கிறத எடுத்துக்கோங்க. மறுபடியும் இந்த நம்ம நான் கட் பண்ணதில் இருக்கக்கூடிய இதையும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் நான் இன்னொன்று கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதில் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம உரிக்கும் போது நாரெலாம் வரும். இப்படி கை வச்சு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே அதில் இருக்க நாரெல்லாம் போயிடும். இப்போ இந்த ரவுண்ட் ரவுண்டாக நாரெலாம் கட் பண்ணிவிட்டு ஒரு குட்டி குட்டி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதிலே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக தண்ணி. நீங்கள் மோர் கலந்த தண்ணியில் சேர்த்திங்க அப்படின்னாலும் இந்த வாழைத்தண்டு வந்து கருத்து போகாமல் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு இந்த மாதிரி சினுக்கடிக்க வச்சு நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்க நாரெல்லாம் மறுபடியும் நம்ம எடுக்கும்போது மிச்சம் இருக்க நார் எல்லாமே நமக்கு வந்துடும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் தண்ணி ஊற்றி ஒரு 2-3 டைம் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பொரியல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடயே உளுந்த பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு தாராளமாக எக்ஸ்ட்ரா சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா கறியிடக்கூடாது, நிறம் லைட்டாக மாறினதுக்கப்புறம் பெரிய பல்லாரி வெங்காயத்தில் வந்து ஒரு 3 வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வதங்கி வந்தால் மட்டும் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இப்போ இது கூட சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
நம்ம எண்ணெயிலேயே தான் வாழைத்தண்டை பொரியல் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு பொரியலுக்கு கண்டிப்பாக நீங்கள் கல் உப்பு சேர்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற வாழைத்தண்டுகளை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டுகளை சேர்த்துட்டு கரண்டி வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த வாழைத்தண்டை வந்து நம்ம வேக வைக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அப்படியே தான் நம்ம வேக வைக்க போகிறோம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ இந்த டைமில் நம்ம இந்த வாழைத்தண்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்க்க வேணாம், நீங்கள் கல் உப்பு சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டு வெந்ததுக்கு அப்புறம் கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். பட் இருந்தாலும் முன்னாடியே சேர்க்கும்போது அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம இது கூட கல் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. கரண்டி வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரம் எண்ணெயிலேயே நான் இது ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதங்கணும். அது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் கரண்டி வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ அவ்வளோதான். 3 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. மூடி போட்டு ஒரு 10லேருந்து ஒரு 11 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 11 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் எனக்கு எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் வேகாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட ஒரு 1/4 டம்ளர் அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்ததுக்கு அப்புறம் ஃபைனலாக இதில் தேங்காய் துருவல் கண்டிப்பாக சேர்க்கணும். அதுவும் தேங்காய் துருவல் அதிகமாக சேர்க்கணும். நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காயை துருவிட்டு அப்படியே இது கூட சேர்த்துட்டு, நான் தேங்காய் துருவல் சேர்த்தது வந்து வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சு, அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துட்டு தீயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு பத்தாமல் இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஃபைனலாக நீங்கள் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட வாழைத்தண்டு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க சின்ன குழந்தைகளுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன அதே மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா இந்த வாழைத்தண்டு பொரியல் ரெசிபி நல்லா சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் தண்டை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா தண்டில் உள்ள நாரெல்லாம் நான் எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொன்னேன்னு அதே மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு செய்யலாம். நார் சுத்தமாக கொஞ்சம் கூட நார் இருக்காது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். நான் இப்போ பொரியல் பண்ணதுக்கப்புறம் வாழைத்தண்டில் எதுலேயுமே உங்களுக்கு வந்து நார் வந்து தெரியவே இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கப்புறம் என்ன ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்றத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம்.
நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்கிற எல்லா ரெசிபியுமே ஒவ்வொரு வீடியோவாக நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணப்படும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ரெசிபி ஏதாவது தேவைப்படுற ரெசிபி ஏதாவது இருந்தால் மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.